இது வரைக்கும் மொத்தமாக 23 இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் இது ஸ்க்ரீன் ஆயிருக்கு. We've gotten 8 awards, including best picture, best performance in lead role. அது எல்லாத்துக்குமே. நான் வந்து அமெரிக்கால இருந்தபோது டிரான்சிஷன் ஆனேன். எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டமாலாம் இல்லை இந்த படத்துல காட்டின மாதிரி. ஆனா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அது வந்து இந்தியால ஒருவேளை டிரான்சிஷன் ஆனா என்ன மாதிரி இருக்கும், அதை காமிக்கணும்னு தோணுச்சு.
விநாயகர் பாட்டு போடுறீங்க, அப்புறம் சர்ச்சுக்கு போகணும்னு சொல்றீங்க.
ஆமா.
எந்த ஸ்கூல் அது? ஏன்னா ஸ்ரீநிதின்னு பேர்
அந்த particular VP is a Christian person. ஆனா
மேடம் உங்களை.
Hello.
Hello, my name is Bhanu.
Hello, sir. How may I help you?
Hello, my name is Bhanu.
முக்கியமா கொஸ்டின் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, இந்த படத்துக்கு ஏன் நீல நிற சூரியன் பேர் வச்சீங்கன்னு. ஸோ இப்போ வந்து சூரியன் எப்படி பிரகாசமா நல்லா ஒரு சந்தோஷமா இருக்குமோ, அவங்க வந்து ஆண்லேருந்து பெண்ணா மாறினதுக்கு அப்புறமா அப்படி அவங்க ஃபீல் பண்ணணும் ஆக்சுவலா. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த கூட நடக்கிற அந்த பிரச்சனை அதெல்லாம் வந்து எப்படின்னா, பிரகாசமா இருக்கிற சூரியன் மேல நீல பெயிண்ட் அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த பிரகாசம் மங்குமோ, அது மாதிரி அவங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய அந்த தருணத்துல, அவங்க டிரான்சிஷன் ஆகி பெண்ணாகி சந்தோஷமா இருக்க வேண்டிய தருணத்துல அந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது அப்படின்னு. அதனால தான் அது நீல நிற சூரியன். அவ சூரியன் தான், ஆனா அது நீல பெயிண்ட் அடிச்ச சூரியன் மாதிரி அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொன்னு வந்து அந்த கேரக்டர் பேரு பானுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. பானுனா சூரியன். இந்த டிரான்ஸ்ஜெண்டர் ஃபிளாக்ல ப்ளூ கலர் வந்து ஆணை குறிக்கும், பிங்க் கலர் பெண்ணை குறிக்கும். ஸோ இதுல நீலம் is actually அந்த மேல் இது டிரான்ஸ்ஜெண்டர் ஆகிறதுக்கு முன்னாடி, சூரியன் வந்து பானு. ஸோ அது இது ரெண்டு நாள தான் அந்த பேர் வந்து நீல நிற சூரியன். ஓகே,
மேடம், சென்சார்ல என்ன மேடம் சொன்னாங்க படம் பார்க்க? சென்சார் போர்டு
சென்சார்ல வந்து they said they gave us U bar A. மெயினாக அந்த ஏ எதுக்குன்னா மெச்சூர் கான்டென்ட், நம்ம மெச்சூர் தீம்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றோம் இல்லையா? மற்றபடி there is nothing. ஒரே ஒரு இடத்துல ஒரு இதை மட்டும் கொஞ்சம் மியூட் பண்ண சொன்னாங்க. That was the only thing. மற்றபடி yeah, there was no issues.
படம் நிறைய அவார்டு வாங்கியிருக்கு.
மேடம், இது மாதிரி ஸ்டோரியை எடுக்க என்ன
அங்க என்ன சொன்னாங்க?
ஒரே நிமிஷங்க.
காரணம்?
நிறைய ஃபெஸ்டிவல் அவார்டு வாங்கியிருக்கு.
ஆமா, யா, ஸோ இது வரைக்கும் மொத்தமாக 23 இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் இது ஸ்க்ரீன் ஆயிருக்கு.
அங்க எப்படி உங்களோட ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு படம்?
We've gotten 8 awards, including best picture, best performance in a lead role, அது எல்லாத்துக்குமே. So far we had gotten 8 awards. அங்கெல்லாம் எப்படின்னா, அவங்களுக்கு என்ன ஒரு சர்ப்ரைஸ்னா, இன் ஜென்ரல் இந்தியாவிலேருந்து வர ஒரு படம்னா சாங் இருக்கும், டான்ஸ் இருக்கும், ரொம்ப மெலோட்ராமா இருக்கும், சோகத்தை புழிஞ்சிருவாங்க அப்படின்லாம் அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க, ரைட்? ஸோ இந்த மாதிரி ஒரு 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 சோஷியல் இஷ்யூவை இவ்வளவு ரொம்ப சோகமா இது பண்ணாம ஒரு மேட்டர் ஆஃப் ஃபேக்டா டீல் பண்ணது. அதுவும் இல்லாம இங்க நான் வந்து அமெரிக்கால இருந்த போது டிரான்சிஷன் ஆனேன். எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டமாலாம் இல்லை இந்த படத்துல காட்டின மாதிரி. ஆனா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அது வந்து இந்தியால ஒருவேளை டிரான்சிஷன் ஆனா என்ன மாதிரி இருக்கும், அதை காமிக்கணும்னு தோணுச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு இன்டர்நேஷ்னல் பர்சனா இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அது இந்தியாவில் இருக்கிற ஒரு சப்ஜெக்ட், அது இவ்வளவு டீட்டெயில்டா அதை பண்ணினதுல அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டர் படம்னா அந்த மாதிரி ஆட்கள் LGBTQ அவங்க தான் வந்து பார்ப்பாங்கன்னு. இது வரைக்கும் நடந்த 23 ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்ல ஒரு 1000 பேத்துக்கு மேல, 1000, 2000, 3000 பேத்துக்கு மேல பார்த்துருக்காங்க. அதுல வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய பர்சன்ஸ் தான் டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸும் LGBTQ பர்சன்ஸும். மிச்சம் எல்லாம் யார் அதை பார்த்தாங்கன்னா மூவி லவர்ஸ், குட் கான்டென்ட் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க. இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியாவில் இந்த படத்தை போட்டப்போ நிறைய இது மெச்சூர் லேடிஸ், ஓல்ட் லேடிஸ் வந்து பார்த்துட்டு அந்த படம் முடிஞ்சோடனே அவங்க ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. அதாவது சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கான்டென்ட் எல்லாம் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு அது அந்த எமோஷனை கடத்தாது, ஏன்னா அவங்களுக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த லேடிஸ் எல்லாம் வந்து இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஏன் மேடம் டான்ஸ் கற்றுக் கொடுக்குறீங்க, ஆசீர்வாதம் பண்றதுல என்ன?
ஸோ இந்த ஆசீர்வாதங்கிறதுக்கு ஜென்ரலா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளை ஒரு பெடஸ்டல்ல வச்சு பாக்குறது, அதாவது ஒரு இடத்துல வச்சு பாக்குறது. அதாவது நீங்க வந்து ஸ்பெஷல் பிறவி, நீங்க வந்து பிளஸ் பண்ணினா நல்லா இருப்பாங்க அப்படின்னு அதுக்கு காசும் கொடுக்கறது. இப்போ அது ரெண்டு சைட்லயுமே அது வந்து அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு இதா மாறிடுது. இப்போ ஒரு குழந்தைய பிளஸ் பண்ணணும்னா நீங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பர்சனா இருக்க வேணுங்கிற அவசியம் இல்லை, ரைட்? அவங்க வந்து டாக்டர் காமிச்சிருக்கலாம், யார்கிட்ட வேணாலும் காமிச்சிருக்கலாம், நல்ல மனசு இருக்கிற யாருமே ஆசீர்வாதமும் பண்ணலாம். அது ஏன் டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்னா, ஏன்னா அவங்க வந்து இவங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க, இவங்க கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கலாம், காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அந்த ஒரு தாட்ஸ் எல்லாம் நம்ம வந்து உடைச்சிட்டே வரணும். அதை உடைக்கலைன்னா அப்புறம் திருப்ப திருப்ப நம்ம வந்து அந்த ஸ்டீரியோ டைப்பை திருப்ப அவங்களுக்கு காமிக்கிற மாதிரி இருக்கும்.
மேடம், நீங்க சொல்றீங்க காசு கொடுத்தா வரேன்றீங்க, காசு கொடுக்கலன்னா காசு
அது மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது படம். ஆனா வந்து ஏன் வந்து ஒயிட் இந்த விக்ல ஏன் ஒயிட்? உங்களுக்கு 27 வயசு தான், விக்ல ஏன் ஒயிட் ஹேர் கொஞ்சம்?
ஆமா, என்னோட ஒரிஜினல் ஹேர் அது. ஸோ நம்ம வந்து
இல்லை, நான் ஒருவேளை சால்ட் பெப்பர் லுக் நீங்களும் கொடுக்கணும்.
oh no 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 no, yeah sorry, நீங்க கேட்டீங்களே, சாரி, நீங்க சொல்லுங்க.
சரி மேடம், இப்போ என்னன்னா நீங்க டிரான்ஸ்ஃபர் பத்தி நல்லா படம் பண்ணிருக்கீங்க, நல்லா இருக்கு, சரிங்களா? இப்போ லேட்டஸ்டா நீங்க பாத்துருப்பீங்க, நிறைய நியூஸ்ல பாத்துருப்பீங்க, பணம் கொடுக்கலன்னா டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க வந்து திருநங்கைகள் என்ன பண்றாங்கன்னா அவங்க சத்தம் போடுறாங்க, அசிங்கமான வார்த்தைகள் பேசுறாங்க. அதெல்லாம் வந்து நீங்க உங்க வாழ்வில் நீங்க பாத்துருப்பீங்க.
ரைட்.
அதெல்லாம் ஏன் ஒரு புள்ளி கூட எடுத்து படத்துல காட்டல?
இப்போ நீங்க பெரும்பாலான டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புள் பத்தின மூவிஸ் பார்த்தீங்கன்னா, for example take Super Deluxe. Super டீலக்ஸ்லயே அவங்க என்ன காமிச்சிருப்பாங்கன்னா, இவென்ச்சுவலி அந்த விஜய் சேதுபதி கேரக்டர் ஒரு குழந்தைய என்னமோ எடுத்துட்டு போற மாதிரி அந்த மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. இப்போ இந்தியால வந்து கிட்டத்தட்ட 50-60 லட்சம் டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புள் இருக்காங்க. எல்லாருமே ஒரே விஷயத்த ஒரே மாதிரி பண்றாங்களா நம்மளால சொல்ல முடியாது. கொஞ்சம் பேர் அப்படியும் இருக்காங்க. இப்ப எப்படி எல்லா மக்கள்லயுமே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, அது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிற எல்லாருமே இருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளையும் அதே மாதிரிதான், நல்லவங்களும் இருக்காங்க, நல்லா படிச்சு பெரிய இதுலும் வந்தவங்களும் இருக்காங்க, அதே மாதிரி அவங்க தேவைக்காக சில விஷயங்கள் பண்றவங்களும் இருக்காங்க. இப்ப அந்த மாதிரி கேரக்டர்ஸ் ஏற்கனவே எல்லாருமே காமிச்சிட்டாங்க, ரைட்? இப்போ பிச்சை எடுக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு பாலியல் தொழில் பண்றதோ அதெல்லாம் ஏற்கனவே காமிச்சிட்டாங்க. இப்போ நான் பார்த்து வளர்ந்த இப்போ நான் பழகுற டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புள் எந்த மாதிரி இருக்காங்க? ஒரு இன்ஸ்பெக்டரா, ஒரு லாயரா, ஒரு டாக்டரா, அந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளும் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் அவங்க கதையெல்லாம் யார் சொல்றது? நானும் சொல்லலாம், யாரும் சொல்ல மாட்டாங்க.
Madam
ma'am, first of all வாழ்த்துக்கள். படம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு.
லாஸ்ட் சீன்ல ஒரு சீன் சொல்லியிருப்பீங்க, உங்களுக்கு நடக்காத விஷயத்த வந்து நீங்க வந்து ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு பண்ண விஷயத்த வந்து ரொம்ப வந்து பொலைட்டா வந்து இது மாதிரிலாம் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல அது நடக்குதா?
அதாவது சில ஸ்கூல்ஸ்ல கொஞ்சம் கான்சியஸ்னஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்த இன்னும் அதிகமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிய வைக்கணும், மென்டல் ஹெல்த் பத்தி, செக்ஷுவல் ஹெல்த் பத்தி இதெல்லாம் தெரிய வைக்கணும்னு நினைக்கிற சில ஸ்கூல்ஸ் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து இப்போ டெல்லியில, நான் அமெரிக்காலேருந்து சில சமயம் வந்து மீட் பண்ணும்போது, இங்கே இந்தியாவுக்கு வரும்போது டெல்லியில் இருக்கிற சில ஸ்கூல்ஸ் வந்து என்ன பேச சொன்னாங்க, ஐஐடி ரூர்க்கியில் பேச சொன்னாங்க, அதே மாதிரி என்ஐடி திருச்சியில வந்து இதை பத்தி பேச சொன்னாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் பர்சனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் பண்றாங்க. நான் பிஎஸ்சி டெக்ல படித்தேன். நான் டிரான்சிஷனாக எல்லாம் முடிச்சு பிஎஸ்சி டெக்கு திரும்ப போகும்போது நான் அவங்க கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது எனக்கு சில விரும்பத்தகாத விஷயம்லாம் நடந்துச்சு, அப்ப நம்ம வந்து இங்க ஒரு எல்ஜிபிடிக்குக்கான ஒரு சப்போர்ட் கிளப் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னேன். அவங்க இல்ல இல்ல கோயம்புத்தூருக்கு இதெல்லாம் ஒத்து வராது, நம்ம இங்கெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ மெஜாரிட்டி பீப்புள் இன்னும் அந்த கன்சர்வேட்டிவ் மைண்ட் செட்லாம் இருக்காங்க. இவங்க குழந்தைங்க இப்போ 17 18 வயசு இருக்கிற குழந்தைங்க, அவங்க கிட்ட இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இந்த படத்துக்கு யூபாரே கொடுத்துருக்காங்க, which means 13 வயசு மேல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் இதை பத்தி நம்மளால பேச முடியும். செக்ஷுவல் ஹெல்த் பத்தியோ இல்லை செக்ஷுவல் வெல்னஸ் பத்தியோ மென்டல் ஹெல்த் பத்தியோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தாராளமா பேசலாம். ஸோ என்னோட தாட் அதுவாக தான் இருந்துச்சு.
இந்த கேரக்டர் அப்படியே மாத்திருங்க.
ஆமா, இவர் கேட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது பேசிக்கா நீங்க பாத்தீங்கன்னா அவன் வந்து இதை விட்டு கூட்டிட்டு போயிடுறாரு, ரைட்?
ஓடிட்டுனா வருது படம், ஓடிட்டு வருதுப்பா.
ஸோ இதுல ரெண்டு விஷயம் நடந்துக்கலாம். ஒண்ணு வந்து அவனோட கேரக்டர் தானவே நீ என்ன நடந்தாலும் நடந்துட்டு போ அப்படிங்கிற நிலைமைக்கு அவனோட கேரக்டர் வந்துட்டான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கப்புறம் என்ன நடந்தாலுமே அவனால அதை எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கறதான் அதோட இது. Because அவன் சொல்றான் இல்லையா, நீ என்னவோ நினைச்சிட்டு போ, நான் என்ன பாத்துக்குவேன் அப்படின்னு. So that was the end of அதுதான் அந்த கேரக்டரோட ஆர்க்கோட கிளைமேக்ஸ்.
மிஸ் சம்யுக்தா, இந்தியன் ஃபிலிம்ஸ்ல, தமிழ் ஃபிலிம்ஸ்ல டிரான்ஸ்ஜெண்டர்ஸை ஜென்ரலி எப்படி போர்ட்ரே பண்றாங்க?
ஆசீர்வாதம்ன்றது.
ஸோ ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கேலியாவும் அது காமெடிக் எஃபெக்ட்டுக்கும் அதுக்காக தான் மெயினாக டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த லாஸ்ட் 5 இயர்ஸ்ல கொஞ்சம் அந்த கான்சியஸ்னஸ் வந்திருக்கு. அதாவது இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற கான்சியஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு. ஆனா அவங்கள வந்து ஒரு ஒரு லாயராவோ இல்லை ஒரு ஒரு இது இன்ஸ்பெக்டராவோ இல்லை ஒரு டீச்சராவோ போர்ட்ரே பண்ணணும். ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷம் இதெல்லாம் பண்ணிட்டோம், கதைக்கு தேவையே இல்லைனாலும் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கேரக்டர் பிடிச்சி இழுத்து கேலி பண்ணி அதெல்லாம் பண்ணியாச்சு. ஆனா தமிழ் சினிமாவுக்கு அந்த தார்மீக பொறுப்பு உண்டு. அதை பண்ணதுக்கு பிராயச்சித்தம் தேடணும் அவங்க. ஆனா இப்ப யாரும் பண்ற மாதிரி தெரியல. நான் ரீசெண்டா பார்த்ததுல ஒரே ஒரு படத்துல மட்டும்தான், கார்கின்னு நினைக்கிறேன். ஸோ கார்கின்னு ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஜட்ஜு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ I think இன்னும் நிறைய அந்த மாதிரி regular main stream characters transgender people பண்ணணும்.
மேடம், இது கிறிஸ்டின் ஸ்கூலா இந்து ஸ்கூலா மேடம்? ஏன்னா விநாயகர் பாட்டு போடுறீங்க, அப்புறம் சர்ச்சுக்கு போகணும்னு சொல்றீங்க.
ஆமா,
எந்த ஸ்கூல் அது? ஏன்னா
அண்ணே
அந்த
ஸ்ரீநிதினு பேரு பேர்.
டைம் ஆயிடுச்சுண்ணே.
particular VP is a Christian person. ஆனா
மேடம், உங்களை மாதிரி ஒரு கேரக்டர்னு காமிக்கிறீங்களா, அது எதுக்கு?
what are you talking?
படத்துல லைவ் சவுண்ட் யூஸ் பண்ணிருக்கீங்க.
Life ஒன்று யூஸ் பண்ணல.
இல்ல, எஸ்எஃப்எக்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்கீங்க, பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவும் யூஸ் பண்ணல.
ஆமா ஆமா,
ஸோ அது எந்த வகை, ஏன் அது பண்ணிருக்கீங்க?
அது வந்து என்னை இன்ஸ்பயர் பண்ண சில படங்களோட தாக்கம் தான். எஸ்பெஷலி 3 படம். ஒன்னு தித்தின்னு ஒரு படம் கன்னடால, அப்புறம் செழியன் சார் எடுத்த டுலெட்னு ஒரு படம் தமிழ்ல, அப்புறம் மராத்தியில சைத்தன்ய தமானி அவர் எடுத்த கோட்டுன்னு ஒரு படம். இந்த 3 படம் பாத்தீங்கன்னா, அதாவது ஜென்ரலா நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒருத்தர் அழ வைக்கணும்னா என்ன பண்ணுவோம், ரெண்டு டைலாக் பேசுவோம், அந்த கேரக்டரும் அழும், அதுக்கு மேல இவங்க பயங்கரமா அந்த அழுக வயலின் மியூசிக்கும் போட்டு நம்மளை வந்து அழ வைப்பாங்க. அதெல்லாம் பண்ணாம அந்த எமோஷனை கடத்த முடியுமா அப்படின்னு இவங்க இந்த 3 படத்தையும் சொல்லியிருப்பாங்க. So I just wanted to do the same.
Okay, thank you.
Thank you so much.